திராவிடத்துக்கு நேர் எதிரானது தமிழ் தேசியம். தமிழ் தேசியம் ஒருபோதும் திராவிடம் ஆகாது. திராவிடம் ஒருபோதும் தமிழ் தேசியம் ஆகாது. தத்துவம் திராவிடத்துக்கு மாற்றாக தமிழ் தேசியம் நாங்க கொண்டு நிறுவும் பொழுது திராவிடமும் தமிழ் தேசியமும் இந்த மண்ணினுடைய இரு கண்ணு. கோபம் வருமா வராதா?
இந்த திராவிட கட்சி தமிழரின் உரிமையை காப்பதில் அரணாகவும் பாதுகாப்பாகவும் இருந்து வருகிறது. திராவிடர்கள் தான் எதிரி, தமிழுக்கும் திராவிடருக்குமான போர் என்று இங்கு தவறான பிம்பத்தையும் தவறான கட்டமைப்பையும் இங்கு உருவாக்கப்படுகிறது. எந்த காலத்திலும் திராவிடம் தமிழருக்கு எதிராக இருந்ததில்லை. மாறாக ஆரியமும் பார்ப்பனியம் தான் தமிழருக்கும் தமிழ் தேசியத்திற்கும் எதிராக இருக்கிறது. எப்படியாவது இந்த மொழியை சிதைக்கணும், எப்படியாவது தமிழர்களுடைய பாரம்பரியத்தை சிதைக்கணும், எப்படியாவது தமிழர்களுடைய கலை, இலக்கியம், பண்பாடு, வரலாறு எல்லாவற்றையும் சிதைத்து மொழிச்சு அவர்கள் அடையாளம் தெரியாதவர்களை சிதைக்கணும் என்ற ஒரு நோக்கத்தில் செயல்படக்கூடிய இயக்கங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த RSSும் பிஜேபியும் இந்த வட மாநில சிந்தனைகளும் தான். ஆனால் திராவிடம் என்பது தமிழர்களுக்கு அரணாகவும் பாதுகாப்பாகவும் கேடயமாக தான் இருந்திருக்கிறது. ஆனால் திராவிடத்தை வந்துட்டு நேர் எதிரியாக காமிச்சு இந்துத்துவத்தையும் RSSும் பிஜேபியும் தமிழர்களுக்கு எது